வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, நான் பசுமை சீனிவாசன், தலைவர், உலக பசுமை பாதுகாப்பு கட்சி, சமூக ஆர்வலர். இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு கோரிக்கை. இன்றைக்கு தமிழகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரூபாய்களை பணத்தை போட்டு இன்றைக்கு அரசு மருத்துவமனை செயல்பட்டு வருகின்றன. இதற்காக தமிழக அரசு பல்லாயிரக்கணக்கான கோடிகளை இதுக்காக செலவு செய்து பல லட்சம் பேர்களை பணியாற்றி வருகிறார்கள். இப்பேற்பட்ட ஒரு புனிதமான அந்த துறையை இன்றைக்கு அவமதிக்கும் செயலாக இன்றைக்கு பல டாக்டர்கள் தனியாக கிளினிக் நடத்துகிறார்கள். இது மிகப்பெரிய தேச துரோகம், மிகப்பெரிய குற்றம். காரணம், 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்றுக்கொண்டு இன்றைக்கு அங்கே தொடர்ந்து இவர்கள் லீவை எடுத்துக்கொண்டு தனியார் கிளினிக் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இது தமிழகத்திலே வெட்ட வெளிச்சமான ஒரு விஷயம். ஆகையால் முற்றிலும் தடை செய்யப்பட வேண்டும். காரணம், அரசுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம். ஏனென்றால் அரசு கெட்ட பேர், அவமான பெயர் இது. ஆகையால் தமிழக அரசு இதை கண்ணோடு பரிசீலனை செய்து தமிழகம் முழுவதும் அரசு டாக்டர்கள் அரசு மருத்துவமனை மட்டுமே பணியாற்ற வேண்டும், தனியார் கிளினிக் நடத்த தடை வேண்டும் என தொடர்ந்து 10 ஆண்டு காலமாக உலக பசுமை பாதுகாப்பு கட்சி தமிழக அரசை வலியுறுத்தி வருகிறது. ஆகையால் இது கனிவுடன் பரிசீலனை செய்ய வேண்டும் என மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உலக பசுமை பாதுகாப்பு கட்சியின் சார்பில் கோரிக்கை விடுக்கின்றோம். நன்றி, வணக்கம்.